சாப்பாடு போடுறோம், எத்தனையோ விதமான உணவுகளை போடுறோம். அவைகளெல்லாம் ரசமாகி ரத்தமாகி சதையாகி கொழுப்பாகி எலும்பாகி மஜ்ஜையாகி சுக்கிலமாகி இந்த உடலை நடத்திட்டு வரும். இது யார் செய்யறது? யாருக்காயிலும் இந்த ஏழு தாதுக்களை உற்பத்தி செய்யற ஒரு வித்தையில ஒரு வித்தை தெரியுமா? தெரிஞ்சா கை தூக்குங்க. தெரியாது, உண்மைதான் அது. ஏன்னா அந்த வித்தை மனிதனால செய்யப்படுவதில்லை. ஏன் விஞ்ஞானிகள் கூட செய்ய முடியாது. எந்த புகழ்பெற்ற விஞ்ஞானியாக இருந்தாலும் அவர்களை கூட்டி உட்கார வச்சு மரியாதை செய்து, ஐயா நான் ஒரு உண்டை சோறு கொடுக்குறேன், அதை ரத்தமாக மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன, இடத்த விட்டு போடிடுவார். ஏன்னா அத்தகைய வித்தை ஒவ்வொரு உடல்லையும் நடக்குதா இல்லையா? யார் செய்யறது? நான் செய்யல, எங்க அம்மா அப்பா செய்யல, எங்களால வரி வாங்குற அரசாங்கமும் செய்யல, யார் செய்யறது? அதுதான் இறையாற்றலே இந்த உடலை நடத்திட்டு வர்றதுனால எல்லா இயக்கமும் ஒழுங்கா நடக்கும். வாழ்க வளமுடன்.